கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 மிகவும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. வாழ்க்கை தரம்னு சொன்னாலே எல்லோருமே எதிர்பார்க்கறது எங்களுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்து எங்களுக்குன்னு ஒரு சொத்துக்கள் இருந்தா போறோம், எங்களுடைய குழந்தைகள் நல்லா இருந்தா போறோம், இந்த மாதிரியான சில பேசிக்கான விஷயங்களை தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த மாதிரியான பேசிக்கான ஒரு நெசசரி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 நடக்க போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். அதனால எப்போதுமே ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதே சமயத்துல டிசிப்ளினா இருப்பாங்க. இந்த நட்சத்திர அன்பர்கள் வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு டயத்துக்கு தான் எல்லாமே பண்ணணும். இந்த டயத்துலதான் சாப்பிடணும் அப்படின்னா இந்த டயத்துலதான் சாப்பிடணும். அதே சமயத்துல இந்த டயத்துலதான் நீங்க கடைக்கு போகணும் அப்படின்னா அவங்க கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கணும். நீங்க இந்த மாதிரி கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு இன்னைக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை ஒரு முன்னேற்பாடாக ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். நீங்க தனியார் துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க தனியார் இடத்துல வேலை பாக்குறாங்க, கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை பாக்குறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த 2 ஆண்டுகளாக சில பேருக்கு பதவி உயர்வே இருந்திருக்காது. நீங்களும் நிறைய ஒரு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உறுதியான ஒரு பதவி உயர்வு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்த வருமான உயர்வும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில இடமாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரம். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் அப்ராடுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இல்ல உங்களுடைய இடத்துலயே வேற பெங்களூர் சிட்டிக்கோ வெவ்வேறு சிட்டிக்கு நீங்க போகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறீங்க. வீட்டுலதான் நல்ல ஒரு அடாவடித்தனமும் எல்லாமே இருக்குமே ஒழிய, ஆனா ஆபீஸ்க்கு வந்துட்டீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறவங்க ஆபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னாலே ரொம்ப அமைதியா, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறாங்க. ஆனாலும் உங்களுடைய பொறுமையே சோதிக்கும் அளவிற்கு கடந்த 2024 மிகப்பெரிய ஒரு டிராஜடி எல்லாம் கொடுத்திருக்கோம். அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க நிறைய பேர் இந்த ஆண்டுல உங்களை விட்டு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம், உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அதனால உங்களுடைய உத்தியோகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது எப்போ நமக்கு வேலை போயிடுமோ, யார் நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து ரொம்ப நீங்க பொறுமையா வேலை செஞ்சிட்டு இருந்தீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த வருடம் நீங்க தைரியமாக உங்களை அசைக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அளவிற்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு சேஃப்டி பொசிஷனை நீங்க கையாள போறீங்க. அடுத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் பலதரப்பட்ட ஒரு மூலதனம் போட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மூலதனம் கிடைப்பதுல சில சிக்கல்கள் இந்த ஆண்டு இருந்தா கூட அதுல ஒரு நல்ல ஒரு கடின உழைப்பு நீங்க போடணும். கடின உழைப்பு போட்டாதான் அந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் நம்ம கடின உழைப்பு போடுறோம் அப்படின்ற போது அந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு கடினமான உழைப்பை போட்டாதான் அங்க லாபம்ன்றது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சில சமயம் அந்த தொழில் ரீதியாக நீங்க பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். மூலதனம் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வீஸ் ஓரியன்டா செய்யறவங்க, அதாவது கேண்டீன் பிசினஸ் பண்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க் பண்றவங்க, சில பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரியா பலதரப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு வருடமாக தான் இருக்கும். சில பேருக்குலாம் 2024ல எங்க இல்லாமோ நீங்க முட்டி மோதி பார்த்திருப்பீங்க, எந்த விதமான ஒரு ஆஃபரும் கிடைக்காது, ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது. இந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மூலமாக, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்தியமான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதனால துணிஞ்சு செயல்படுங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், இந்த வருடம் நீங்க எதையும் சாதிக்கும் வருடமாக தான் இருக்க போகுது. குடும்பம் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை அனுபவித்து வந்தாலும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் கடந்த ஆண்டுலாம் டைவர்ஸ்ன்ற ஒன்னை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த டைவர்ஸும் ஏற்பட்டுடுச்சு. இப்போ தன்னந்தனியாக எந்த விதமான ஒரு சொந்த உறவுகளும் இல்லாமல் ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புது பொலிவோடு உங்களுக்கு வர வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இரண்டாவது திருமணம் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியோடு எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி, அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நிறைய தடைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சில விதமான ஒரு மாற்றங்கள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து இந்த 2025 இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா சில பேர் அங்கிருந்து எப்படியாவது நம்ம இந்தியாவுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுலாம் நீங்க ஃபர்ஸ்டே எடுப்பீங்க. அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் நல்ல மதிப்பையும் பேரும் புகழையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அங்கேயே சொந்தமாக வீடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை இழந்தோருக்கு வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த ஆண்டுல எல்லா வளங்களையும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று ஒரு சிறப்போடு வாழ்வதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.